அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் writer Seelan. இது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் 1, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் 12. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு கேளுங்க. ஓகே, கதைக்குள்ள போகலாம். சோழ நாட்டு அதிகாரிகளும் திருவந்திபுரம் காவல் வீரர்களும் சற்றும் தாமதிக்காமல் சிரம் தாழ்ந்து அந்த பெண்ணுக்கு மரியாதை செலுத்தியதைக் கண்டபோது ரேவதாசனின் முகத்தில் பேய் அறைந்தது போன்ற அதிர்ச்சி உறைந்தது. இத்தனை நேரம் தான் கேலி பேசிக் கொண்டிருந்தது சாதாரண பெண்ணல்ல, சோழ சாம்ராஜ்யத்தின் ஒரே இளவரசி என்பது மின்னலென உரைத்தது அவன் மூளைக்குள். அனைவரின் வணக்கத்தையும் சிரம் தாழ்ந்து ஏற்ற அனுபமா அனைவரையும் எழச் சொல்லிவிட்டு தன் கம்பீர நடையில் அதிர்ச்சியில் உறைந்து நின்றிருந்த பாண்டிய இளவரசியை நோக்கி நடந்தாள். பாண்டிய காவல் வீரர்களின் தலைவன் நேற்று விடுதிக்கு வெளியே அனுபமாவை பார்த்த பார்வைக்கு இப்போது அவளது உண்மையான உருவம் கண்டு நடுங்கிப் போய் சைகையிலேயே மன்னிப்பு கூறினான். ஆனால் அனுபமா அவனை ஒரு துச்சமெனக்கூட மதிக்கவில்லை. அவளது கூர்மையான கண்கள் நேராக வான்மதியைத்தான் நோக்கின. யாரை கேட்டு சோழ நாட்டுக்குள் அத்துமீறி நுழைந்தாய்? அனுபமாவால் வீசப்பட்ட கேள்வி ஒரு வாளின் வீச்சை விட கூர்மையாக இருந்தது. வான்மதி நிலை குலையவில்லை. பாண்டிய நாட்டு ரத்தம் அவளுக்குள்ளும் கொதித்தது. யாரை கேட்க வேண்டும்? நான் ராஜசிம்ம பாண்டியனின் மகள், பாண்டிய இளவரசி வான்மதி என்று கர்வமாக தலை நிமிர்த்தி பதிலளித்தாள். நீ வெறும் ராஜசிம்மரின் மகள், ஆனால் நான் மதுரை கொண்ட பரகேசரியின் மகள் என்று அனுபமா அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். மதுரை கொண்ட எனும் அந்த ஒற்றை வார்த்தை வான்மதியின் அமைதியைச் சீண்டி பார்த்தது. அது அவளை கோபப்படுத்தும் என்று தெரிந்தே அனுபமா அந்த பட்டத்தை பயன்படுத்தினாள். வான்மதி உதட்டில் ஒரு ஏளன புன்னகை பூத்தது. பூமி எப்போதுமே நிலையாக நிற்காது அனுபமா, சுற்றிக் கொண்டே இருக்கும். இன்று மதுரை கொண்ட பரகேசரி என்றால் நாளை தஞ்சை கொண்ட மாறன் சடையனும் வரலாறாகலாம் இல்லையா? வான்மதி சற்றும் சளைக்காமல் பதிலடி கொடுத்தாள். வீண் வார்த்தை ஜாலங்கள் வேண்டாம். அனுபமா பேச்சை துண்டித்தாள். பாண்டிய நாட்டு இளவரசி சோழ நாட்டுக்குள் வருவதை முறைப்படி ஓலை அனுப்பி தெரியப்படுத்த வேண்டாமா? அதுவும் எதிரி நாடான சிங்கள தேசத்து இளவரசியை சேர்த்து அழைத்து வந்திருக்கிறாய். இது எவ்வளவு பெரிய ராஜதந்திர பிழை! தவறுதான். அரசுமுறை பயணமாக வரவில்லையே, இறைவனைக் காணத்தானே வந்தோம். அத்தோடு பராந்தகராட்சி பாதுகாப்பான ஆட்சி, பெண்களுக்கு பங்கம் வராது என்று நம்பி வந்துவிட்டோம். ஆனால் இங்கே பெண்களுக்கு துளியும் பாதுகாப்பில்லை என்பதை இப்போதுதான் அறிகிறோம். வான்மதி கண்களில் நீர் துளிர்க்க குற்றம் சாட்டினாள். நீ பாதுகாப்பு குறைபாட்டில் அஜாக்கிரதையாக வந்துவிட்டு எங்கள் நாட்டு காவல் முறையை குறை கூறுகிறாயா? அனுபமாவின் குரல் உயர்ந்தது. நடந்ததை சொன்னேன், வான்மதி வெடுக்கென்று கூறினாள்.
தூரத்தில் நின்ற ரேவதாசன், யாருடா இந்த பெண்கள், எதிரி நாட்டு அரசர்களைப் போல நடுத்தெருவில் நின்று வாக்குவாதம் செய்கிறார்களே, ஒருத்திக்கு ஒருத்தி அழகாக இருந்துவிடக்கூடாது, உடனே பொறாமை தீ பற்றிக் கொள்கிறது என்று தனக்குத்தானே முணங்கிக் கொண்டான். திடுமென்று அனுபமாவின் பார்வை ரேவதாசன் பக்கம் திரும்பியது. அவன் அவசரமாக அவன் முன் வந்து பணிவுடன் நின்றான். மன்னித்து விடுங்கள் இளவரசி, தாங்கள் சோழகுல இளவரசி என்று தெரியாமல் ஏதோ வழிப்போக்கப் பெண் என்று நினைத்து சற்றே அதீதமுய் உங்களோடு பேசிவிட்டேன் என்று நழுவ பார்த்தான். அது இருக்கட்டும், நீ மின்னல் வேகத்தில் அந்த வீரர்களிடமிருந்து ஆயுதங்களை பறித்துக் கொண்டு வந்தாயல்லவா? நீ வெறும் கிராம வித்தன் போல தெரியவில்லை. அனுபமா அவனை ஊடுருவி பார்த்தாள். அவன் அமைதியாக அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். இந்த சிங்கள இளவரசி காணாமல் போன வழக்கை நீயே விசாரி, உனக்கு முழு அதிகாரம் அளிக்கிறேன். ரேவதாசன் பதறினான். ஐயோ இளவரசி, திருவந்திபுரம் நியாயஸ்தர், ஊர் தலைவர், சபைத் தலைவர், காவல் தலைவர் என பெரிய தலைகளெல்லாம் இருக்கும்போது நான் எப்படி என்று நழுவ முயன்றான். சோழ இளவரசியாக இது என் ஆணை, அனுபமா உரக்க சொன்னாள். அவளது குரலில் இருந்த அதிகாரம் அவனை மறுபேச்சின்றி பணிய வைத்தது. வேறு வழியின்றி அவன் பாண்டிய இளவரசி வான்மதியை நோக்கி திரும்பினான். அழும்போதும் இவள் அழகாகத்தான் இருக்கிறாள் என்று அவன் மனதுக்குள் சொல்லிக்கொண்டே விசாரணையை தொடங்கினான். தங்கள் பெயர்? வான்மதி மானாபரணம். ரேவதாசன் விசாரணையின் போக்கிலேயே தங்கள் பெயர் என்ன என்று மீண்டும் கேட்க வான்மதி அவனை முறைத்தாள். ராஜசிம்மரின் இயற்பெயர் மானாபரணர் என்றாள் கோபமாக. ஓ, சரி சரி, தங்கள் வயது என்னவோ என்று ரேவதாசன் அப்பாவியாக கேட்க அனுபமா கோபத்தின் உச்சிக்கே சென்றாள். ரேவதாசா, உன்னை வழக்கு விசாரணை செய்யச் சொன்னால் பெண் பார்க்க வந்தவன் போல பெயர் வயது விலாசம் என்று உளறிக் கொண்டிருக்கிறாயா? என் வாளுக்கு இரையாகி விடுவாய், ஜாக்கிரதை. ஐயோ இளவரசி, மன்னிக்க வேண்டும். ஒரு வழக்கின் அடிப்படை விசாரணையே பெயர் வயது விலாசம் தானே, அதைத்தான் கேட்டேன் என்று சமாளித்த ரேவதாசன் சட்டென்று தன் குரலை மாற்றினான். இப்போது அவன் குரலில் ஒரு துப்பறியும் அதிகாரியின் தீவிரம் வந்தது. என்ன நடந்தது என்பதை விபரமாக சொல்லுங்கள் இளவரசி.
வான்மதி நடந்ததை விவரிக்க ஆரம்பித்தாள். நான், சிங்கள இளவரசி செண்பகமித்ரா, எங்கள் இருவருக்கும் ஒரு பணிப்பெண் என 3 பேருடன் 5 காவலர்கள் பாதுகாப்போடு தென்கொங்கிலிருந்து கிளம்பி நேற்று மாலை திருவந்திபுரம் வந்தடைந்தோம். சிங்கள இளவரசி செண்பகா முந்தைய நாள்தான் தமிழகத்துக்கே வந்திருந்தாள். இதுவரை அவள் தன் அரண்மனையை தாண்டி வெளி உலகத்தையே பார்த்ததில்லை. சொல்லும்போதே அவள் குரல் தழுத்தழுத்தது. செண்பகாவுக்கு ஒன்றும் ஆகியிருக்காது, நீங்கள் மேலே சொல்லுங்கள், ரேவதாசன் ஆறுதல் படுத்தினான். அனுப்பமா முறைக்க, ஐயோ, சிங்கள இளவரசிக்கு ஒன்றும் ஆகியிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும், ஆய்தவறி பெயர் வந்துவிட்டது, மன்னிக்க வேண்டும் இளவரசி என்றாம் ரேவதாசன். அனுப்பமா வான்மதியை பார்த்தாள். அவள் தொடர்ந்தாள்.
இரவு இந்த விடுதியில் தங்கும் முன் இதே வீதியில் கடைசியாக இருக்கும் புத்த விகாரைக்குச் சென்று வந்தோம். செண்பகா ஒரு புத்த மதத்தை பின்பற்றுபவள் என்பதால் அவ்விடம் அவளை மிகவும் கவர்ந்தது. இரவு தாமதமாகவே விடுதிக்கு திரும்பினோம். அசதியில் உணவு உண்டு படுத்துவிட்டோம். அதிகாலை அவள் எழுந்து குளித்து தயாராகி புத்த பிராணி தரிசித்துவிட்டு வருகிறேன், அதன் பின்பு உங்கள் திருமாலை வணங்க செல்லலாம் என்றாள். நான் அசதியில் இருந்ததாலும் அருகாமையில்தானே புத்த விகாரை இருக்கிறது என்ற அலட்சியத்தாலும் அவளை தனியே அனுப்பிவிட்டேன். அந்த பேதை பெண் யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாமே என்று தனியே சென்றிருக்கிறாள். நீண்ட நேரமாகியும் வராததால் தேடி பார்த்தோம். அவள் இல்லை. வான்மதி உடைந்து அழுதாள். ரேவதாசன் சிந்தனையில் ஆழ்ந்தான். வீரர்களே, நீங்கள் சென்று பார்த்தீர்களா என்று பாண்டிய வீரர்களை நோக்கி கேட்டான். இந்த வீதியையும் புத்த விகாரையையும் சல்லடி போட்டு சலித்து விட்டோம். இளவரசையார் வந்ததாக அந்த விகாரையின் காவலனுக்கு கூட தெரியவில்லை என்றனர் ஒருமித்த குரலில். ரேவதாசன் தாடையை தடவியபடி, அப்படியானால் அவள் விகாரிக்கு செல்லும் முன்பே வழியில் கடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்றான். கடத்தப்பட்டிருக்க வேண்டும் என்ற வார்த்தை இடியென இறங்க அனுபமா, வான்மதி என அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். திருவந்திபுரம் காவல் தலைவரை அழைத்த ரேவதாசன், இந்த நகரம் முழுக்க எத்தனை காவலர்கள் இருப்பார்கள் என்றான். 200 முதல் 300 பேர் இருப்பார்கள் என்றார் அவர். இவ்வளவு காவலர்கள் இருக்கும் நகருக்குள் அவளை மறைத்து வைப்பது கடினம். இந்நேரம் அவளை கடத்தியவர்கள் பக்கத்து ஊருக்கே சென்றிருக்கலாம் என்று கணிக்க வான்மதி வீறிட்டு அழ ஆரம்பித்தாள். அனுபமா அவளை தாங்கிப் பிடித்தாள். அவளது ஆறுதலை மீறி வான்மதியின் அழுகை பீரிட்டது. ரேவதாசன் காவல் தலைவரிடம், இந்த நகரில் கொலை, கற்பழிப்பு போன்ற குற்றங்கள் சாதாரணமாக நடக்குமோ என்று கேட்க அந்த கேள்வி அவரை சினமூட்டியது. வாயை மூடுங்கள். சோழ நாட்டில் கொலை கற்பழிப்பெல்லாம் மா பாவம், கடும் தண்டனைக்குரியதை. கடந்த 5 வருடங்களாக அப்படி எந்த குற்ற நிகழ்வும் இங்கே பதிவாகவில்லை என்றார் ஆவேசமாக. அப்படியானால் இது கொள்ளை கூட்டத்தின் வேலையாகத்தான் இருக்கும். இளவரசி பதற வேண்டாம். சிங்கள இளவரசி அணிந்திருக்கும் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு இளவரசியை விட்டு சென்று விடுவார்கள். இன்னும் சில நாழிகையில் வந்து விடுவார் என்று நம்பிக்கையூட்டினான் ரேவதாசன். இல்லை, அவளுக்கு தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியாது என்றாள் வான்மதி. வான்மதி சொன்னதைக் கேட்டு அனுபமாவும் ரேவதாசனும் அதிர்ந்தனர். ஐயோ, அப்படியானால் குதிரை ஏனும் ஏறத் தெரியுமா என்ற ரேவதாசன். இல்லை, தெரியாது என்றாள் வான்மதி. தற்காப்புக்கு ஒரு குருவாவேனும் வைத்திருந்தாரா? இல்லை, தமிழகத்தில்தான் இளவரசிகளுக்கு கட்டாய ஆயுத பயிற்சி. சிங்கள தேசத்தில் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அவள் ஒரு பூவை போன்றவள் என்றாள் வான்மதி. ரேவதாசனின் முகம் இருண்டது. மொழி தெரியாத, தற்காப்புக்கலை தெரியாத, ஆயுதமும் இல்லாத ஒரு பெண். ஆபத்தின் வீரியம் அவனுக்கு புரிந்தது.
ஐயோ, அப்படியானால் உடனே சோழ வீரர்கள் நாலாபுறமும் சென்று தேடுங்கள் என்று அனுபமா ஆணையிட்டால் 20 குதிரை வீரர்கள் 4 திசைகளிலும் சிட்டென பறந்தனர். எதற்கும் நாம் கோவிலுக்கு சென்று பார்க்கலாம். திருவந்திபுரம் ஊரில் அவளுக்கு சொல்லத் தெரிந்த ஒரே இடம் திருமால் கோவில் என்ற வான்மதி சொல்ல, அடுத்த கணம் பாண்டிய தேரில் அனுபமாவும் வான்மதியும் அனுபமாவுடன் வந்த மதுராந்தகனும் ஏறி கோவிலை நோக்கி கிளம்பினர். ரேவதாசன் தன் குதிரையை சொடுக்க அது காற்றை கிழித்துக் கொண்டு பாய்ந்தது. மறுபுறம் உத்தமசீலனின் புரவி திருவந்திபுரம் நகர எல்லையை கடந்து நின்றது. அங்கே மனித நடமாட்டமற்ற புதர்கள் மண்டிப்போன ஒரு பாழடைந்த மண்டபம் தென்பட்டது. உத்தமசீலன் உள்ளுணர்வில் ஏதோ ஒரு அபாயமணி அடித்தது. சோழ நாட்டில் கொலை, கற்பழிப்பு போன்றவை நிரூபிக்கப்பட்டால் மேல்முறையீடு ஏதுமின்றி மரண தண்டனை நிறைவேற்றப்படும். அதனால் இத்தகைய பாதகங்களை செய்பவர்கள் மிக குறைவு. மிஞ்சி போனால் நகைக்காக கடத்துவார்கள். ஆனால் ஒரு பெண்ணை, அதுவும் மொழி தெரியாத அந்நிய பெண்ணை நகருக்கு வெளியே இப்படி தைரியமாக கடத்தி வந்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் சாதாரண ஆட்கள் இல்லை என்று யோசித்தபடியே மெல்ல மண்டபத்தை நெருங்கினான். உள்ளே முரட்டுத்தனமான மனித குரல்கள் கேட்டதும் அவன் இதய துடிப்பு எகிரியது. அனிச்சயமாக அவன் கை இடுப்பை தடவினான். சரேலென ஒரு அதிர்ச்சி. அங்கே வாள் இல்லை. நிராயுதபாணியாக கொடூரமான எதிரிகளின் குகைக்குள் நிற்கிறோம் என்ற உண்மை ஒரு கணம் அவனை உறைய வைத்தது. ஆனால் அந்த அபலை பெண் கடைசியாக தன் கையை பிடித்தபடி பார்த்த அந்த பரிதாப பார்வை, அந்த உதவிக்கு ஏங்கும் அந்த கண்கள் அவன் கண் முன்னே வந்து போனது. அந்த பார்வை அவனுக்குள் ஒரு புதிய தைரியத்தை விதைத்தது. வாள் இல்லை என்றால் என்ன, வீரம் இருக்கிறது என்ற மனதை தேற்றிக்கொண்டு அந்த பாழடைந்த இருள் மண்டபத்திற்குள் அடியெடுத்து வைத்தான் உத்தமசீலன். தொடரும்.